அப்ப இந்த உலகத்துல ஆண்டவர் எனக்கு வச்சிருக்கிற அந்த ஆயுசு நாட்கள்ல இடையில சின்ன சின்ன காய்ச்சல் வரலாம், கீழே விழுகலாம், இது எல்லாமே என்னை நானே மேம்படுத்தி கொள்ள எச்சரிப்பாக இவைகளெல்லாம் நடக்கிறது. சைக்கிள்ல போகும்போது நீங்க கீழே விழுந்து அதனுடைய வலி உணராம நீங்க வந்து கத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. கீழே நாலு டைம் விழுந்து அடிபட்டு அதனால பத்து நாள் கால் நடக்க முடியாம வீட்டுல இருந்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் டைம் நீங்க சைக்கிள் ஓட்டும் போது எவ்வளவு கவனமா ஓட்டுவீங்க. ஐயோ கீழே விழுந்து அவ்வளவுதான், இனி ஒரு மாசத்திற்கு எந்திரிக்க முடியாது. சிறு பிள்ளைகள் அடிக்கடி எளிதாக விழக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு அடி அப்ப தெரியாது. ஆனா அதுவே கொஞ்சம் வளர வளர அடிபட்டதினுடைய அந்த காயம் அவர்களிடத்துல பேசிக்கொண்டே இருக்கும். அடுத்து அவங்க அதை யோசிச்சு செயல்பட ஆரம்பிப்பார்கள். இன்னைக்கு நாம என்ன பண்றோம், ரொம்ப கவனமா இருக்கிறோம். ஏன்னா நாம பின் விளைவுகளை அறிகிறோம். அப்ப தேவன் என் வாழ்க்கையில இந்த மாதிரி சில சமயத்துல கீழே விழ அனுமதிப்பது இதெல்லாம் தேவைப்படுகிறது. அதனால இந்த சாத்தான் மாதிரி மேல இருந்து கீழே குதி, வசனம் போட்டிருக்கு, அதனால உன்னுடைய கால்கள்ல அப்படியே ஏந்திட்டு போவாரு. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு சிந்தனைக்குள் போய் விடாதீங்க. இன்னைக்கு ஒரு ஃபீவர் உங்களுக்கு வந்துருச்சா, உடனடியா இந்த சங்கீதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு ஏன் வந்துச்சு, நான் ஒரு அவிசுவாசத்துல என்ன செஞ்சுட்டேன், விழுந்து விட்டேனே, ஐயோ குய்யோ முறையோ என்றெல்லாம் நீங்கள் அழ தேவையில்லை.